ஆக உங்களுக்கு சாய்ஸஸ் ரொம்ப லிமிட்டடா இருக்கு. அதுல முக்கியமாக தலை நிமிர்ந்து நிற்கும் ஒரு சாய்ஸ் மக்கள் நீதி மய்யம். நான் அதை இங்க ஓட்டு சேகரிக்கும் போது இப்படித்தான் அழுத்தி பேசணும், அதனால பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் இங்க விற்க வரல, கேட்க வந்திருக்கேன். உங்ககிட்ட இருந்து வாங்க வரல, உங்க கடமையை நினைவுபடுத்த வந்திருக்கேன். நம்ம செஞ்சே ஆகணும். இந்த மாற்றத்திற்கான வித்தை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். பெண்மணிகள் எங்கள் கூட்டத்துல நாங்க பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. இரவுல தாமதமாய் நான் போய் சேரும் போது கூட கையில் குழந்தைகளுடன் பெண்மணிகள் காத்திருக்கிறார்கள். என்று கையில பச்சை குத்துன இந்த இவர் இருக்காரு பாருங்க, இவர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கூட இருக்காங்க. புதிதாக வந்து சேர்ந்த இளைஞர்கள், யோசிக்கும் இளைஞர்கள், கேள்வி கேட்க தயங்காத இளைஞர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த 100 மீட்டர் நடக்கும்போது தமிழகத்தை பற்றி யோசியுங்கள். யோசிச்சு போய் தேடினீங்கன்னா உங்க கண்ணில் கண்டிப்பாய் தென்படக்கூடிய ஒரே சின்னமாக இருக்கும். இங்கே நலத்திட்டங்கள் நிறைய இருக்கு. உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குன்னு ஆரம்பிச்சோன்னா, தஞ்சாவூர்ல இது குறைன்னு சொல்றீங்க இல்லையா, அது தமிழகம் பூரா இருக்குங்க. குப்பை அது உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்களா? குப்பையை அகற்ற தெரியாதவர்கள் இவர்களை அல்லவா அகற்ற வேண்டும். குப்பையை எப்படி அகற்றுறதுன்னு சுமாரான அறிவு இருக்கிறவனுக்கு தெரியும். குப்பையை நடு டவுன்ல கொண்டு வந்து குப்பையை கொட்டக்கூடாதுங்கிறது தெரியும். முட்டாள் தான் அதை செய்வோம், அதை செஞ்சிருக்கோம். அதிலிருந்து ஆரம்பிச்சு குடிநீரில் சாக்கடை கலக்கக்கூடாது என்பது தெரியாதவர்கள் எப்படி இந்த நாட்டை ஆள விட்டோம் என்று நம்மளே தலையில் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு இன்று வந்திருக்கிறோம் நாம். இந்த கோபத்தை எல்லாம் உங்ககிட்ட காட்டி பிரயோஜனம் இல்லை. இதற்கு ஆவணம் செய்ய வேண்டும், இதை மாற்ற வேண்டும். காவிரி காவிரி காவிரின்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் என்னுடைய விவசாயிகளுக்கு ஒரு பன்முகத்தன்மை விவசாயத்தில் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பயம் இல்லாமல் அவர்கள் செய்யும் தொழிலுக்கு இப்பொழுது என்ன லாபம் வந்து கொண்டிருக்கிறது படுகிறார்களோ அது மாதிரி 100 மடங்கு அவர்கள் முதலீடுக்கு 100 மடங்காக நாம் அவர்களுக்கு வருமானம் வரும் ஏற்பாடுகள் செய்ய முடியும். அதைத்தான் நாங்கள் செய்ய போகிறோம். உங்களுக்கு வியாபாரிகளுக்கு, காய்கறி வியாபாரிகளுக்கான ஒரு ஒரு குளிர்பதன இடம். அது பெரிய விஞ்ஞானி தேவையில்லைங்க. விவசாயிகிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன வேணும்னு. இவங்க கிட்ட கேளுங்க. ஆமா, அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இப்ப நீங்க வழக்கமா எந்த கட்சியிலையும் இவங்க சும்மா கும்பிட்டு இருக்க சொல்லுவாங்க, நடுவில் ஏதாவது பேசினா தலையில தட்டிடுவாங்க. இது அப்படிப்பட்ட கட்சி இல்லை. இங்கே உங்களிடம் உங்கள் வேட்பாளர்கள் இன்று பேசுவது போல் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்பொழுது சம்பத் ராமதாஸ் அவர்கள் பேச.
இங்கு கூடியிருக்கும் வாக்காளர் பெருமக்களே, உங்களை நேரில் சந்திப்பது எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி. நான் சொல்லிடுவேன் இல்லையா, நான் போற இடத்துல சொல்லுவேன். 14,50,232 வாக்காளர்கள் இருக்கிறாங்க தஞ்சை மாவட்டத்துல. அவங்க எல்லாரையும் சந்திக்க எனக்கு வாய்ப்பு நேரம் இல்லை. ஏதாவது 20 நாள் தான் கிடைச்சது. என்னால் முடிந்த அளவுக்கு முடிந்த கிராமங்களுக்கு, முடிந்த டவுன்களுக்கு சென்று சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சந்திக்காத நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க தான் ஒரு உதவி செய்யணும். நாங்கள் சொல்லும் செய்திகள், நாங்கள் கொடுத்திருக்கும் உறுதிமொழிகள், இவற்றை எடுத்து சென்று உங்கள் உற்றார் உறவினர் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. நான் நிச்சயமா சந்திப்பேன். என்னை நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் இன்னும் 2 வருடத்தில் இங்க இருக்கும் அத்தனை அத்தனை வாக்காளர்களும் வாக்கு வயது வராதவர்களையும் நான் ஒரு முறையாவது சந்திப்பேன் என்று உறுதிமொழி கூறுகிறேன். நிச்சயமா சந்திப்பேன், 2 வருடத்துக்குள்ள சந்திப்பேன். அப்புறம் எங்க பார்த்தாலும் ஊழல், லஞ்சம். லஞ்சம் இல்லாத துறையே இல்லை, லஞ்சம் வாங்காத ஆளே கிடையாது. ஊரை கூறு போட்டு கொள்ளையடிக்கிறார்கள். அதாவது 1947 நம்ம வந்து எல்லாம் சேர்ந்து, நம்ம மூதாதையர்கள் சேர்ந்து வெள்ளையனை வெளியேற்றினார்கள். இப்போ 2019 உங்கள் உதவியுடன் இந்த கொள்ளையர்களை வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் அதற்காகவே ஆரம்பிக்கிறோம். 50% பிரச்சனைகள் மக்கள் அன்றாடம் சந்திக்கும் 50% பிரச்சனைகள் இந்த ஊழல்ல தாங்க வருது. நல்ல ரோடு ஏன் இல்லை, நல்ல பாலம் ஏன் இல்லை, குடிநீர் ஏன் கிடைக்கல, எங்க பார்த்தாலும் ஊழல். அதனால உங்க அடுத்த தலைமுறை நன்றாக வாழணும், அதுக்காக தான் நாங்க இருக்கோம். அதாவது சொல்லுவாங்க வந்து, அடுத்த தேர்தலை பற்றி நினைப்பவன் அரசியல்வாதி, ஆனால் அடுத்த தலைமுறையை பற்றி நினைப்பவன் தலைவன். அந்த மாதிரி ஒரு தலைவன் தான் இங்க பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு. அவர் கரத்தை வலுப்படுத்துங்கள். அடுத்த தலைவர் இங்கு நின்று கொண்டிருக்கிறார், அவருக்கு கை கொடுங்கள். அவருக்கு கை கொடுக்க வேண்டிய ஆயுதம் உங்கள் கையில் இருக்கிறது, அதை உபயோகப்படுத்துங்கள். அப்புறம் வந்து ஏதோ கொடுப்பாங்க, கொடுப்பதும் குற்றம், ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் கடுமையான தண்டனைக்குரிய குற்றம். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாக்கு வந்து விலை மதிப்பு இல்லாதது, அதுக்கு 5000மோ 10,000மோ 8,000மோ கிடையாது. அதை வாங்கி கொண்டு வேணாம்னு சொல்லுங்க, எனக்கு வேணாம். அதை வாங்கி கொண்டு உங்கள் அடுத்த தலைமுறையின் வாழ்க்கையை பாழாக்கி விடாதீர்கள். அது நீங்க செய்யலைன்னா உங்க அடுத்த தலைமுறையை உங்களை மனதார வாழ்த்துவார்கள். நீ வேணும் வேணாம், நான் ஒன்றும் சொல்லவில்லை. நீங்க உங்க மகன் மகள் பேரன் பேத்திகள் உள்ள போய் கேளுங்க. ஒரு 5 நிமிஷம் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. நைட்டு யாருக்கு வாக்கு போடணும், எந்த மாதிரி தமிழகம் உனக்கு வேணும் அப்படின்னு கேளுங்க அவங்கள. அவங்க சொல்லுவாங்க யாருக்கு வாக்களிக்கணும்னு. 50-60 வருஷமாக நம்ம மாத்தி மாத்தி போட்டு கொள்ளையர்களை வளர்த்து வருகிறோம். அவங்கள குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இது காரணம் நானும் நீங்களும். அவர்களை திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுத்து கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இந்த தஞ்சை விவசாயி 3 போகம் சாகுபடி செய்து கொண்டிருந்தவர் ஒரு போகத்துக்கே கஷ்டப்படுறாரு. அவர் வாழ்க்கை உயர வேண்டாமா? அதற்கு நீங்கள் எனக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் 12ஆம் தேதி டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களித்து, மேலே இருந்து 4வது சின்னம் அதிலே வாக்களித்து நம்மவர் கமலஹாசன் அவர்களின் கரங்களை வழிபடுத்தி மேலே 4வது சின்னம் டார்ச் லைட் சின்னம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் பேசுவேன் உங்களோடு.
உன்னால் முடியும் தம்பி தம்பி உனக்குயிர்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, உலக வரலாற்றில் நெப்போலியன் மிக சிறந்த ஒரு மன்னனாக கருதப்படுகின்றான். அதற்கடுத்து அலெக்சாண்டர் அதைவிட பெரிய ஒரு மன்னனாக கருதப்படுகின்றான். ஒரு முறை போர்க்களத்திற்கு போகின்ற பொழுது தன்னுடைய படைத்தலைவனை பார்த்து எத்தனை போர் இருக்கிறார் என்று கேட்டான். அதற்கு படைத்தலைவன் சொன்னான், 60,000 பேர் இருக்கிறார்கள் என்று. அப்படி என்றால் என்னையும் சேர்த்து 1 லட்சமாக படைத்திரட்டுங்கள் என்று சொன்னார். அவர்தான் நம்மளுடைய தலைவர், நம்மளுடைய தலைவர். தாடி வைக்காத பெரியார், தொப்பு இல்லாத எம்ஜிஆர், வள்ளலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இவர்தான் மாற்றத்தை உருவாக்க முடியும். வேறு யாராலும் மாற்றத்தை உருவாக்க முடியாது. தஞ்சையினுடைய 56 வார்டுகளுக்கும் சென்றிருக்கின்றேன். தஞ்சையை கிட்டத்தட்ட 23 சோழ பேரரசர் ஆண்டிருக்கின்றார்கள். அந்த பேரரசர்கள் தமிழை, தமிழ்நாட்டை, தமிழ் பண்பாட்டை, தமிழ் கலாச்சாரத்தை உலகத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தஞ்சை குப்பையாக இருக்கின்றது என்று மக்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. இதை மாற்றுவதற்கு இன்னைக்கு நமக்கு என்ன சொன்னா 2 ஊழல் கட்சிகள். ஒருத்தன் வந்து 50,000 கோடி என்றால் ஒருத்தன் வந்து 1,20,000 கோடியை கொண்டு போய் கொடுத்து மக்கள்கிட்ட பணத்தை ஏமாத்த பார்க்கிறான். அந்த மாற்றத்தை உடைத்து மக்களுடைய சுயமரியாதை, ஜனநாயக பண்புகளை காக்காட்ட வந்திருக்கின்றவர்தான் நம்மளுடைய தலைவர் கமாமணிஜி அவர்கள். இவருக்கு இணை யாருமே கிடையாது. பெரியாரை விட சிந்திக்கக்கூடியவர், அண்ணாவை விட ஆற்றல் பெற்றவர், மூதறிஞர் ராஜாஜியை போலே தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்கி மக்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வேண்டுகிறோம், ஐயா அவர்களுக்கு நீண்ட ஆயுசு 200 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாக வேண்டிக் கொள்கின்றேன், உங்கள் சார்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இது என்னுடைய ஏக்கம். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவன் கிடைக்க மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருந்த பொழுது வாராது வந்த மாமணியாக வந்திருக்கின்றார் நம்ம தலைவர்கள். இப்படிப்பட்ட தலைவர் இனி தோன்ற போவதும் இல்லை, இனி வரப்போவதும் இல்லை. ஆகவே ஊழலாட்சியை ஒழிப்பதற்கு கங்கணம் கட்டுங்கள் என்று கூறுகின்றேன். 1965ஆம் ஆண்டு, 1905ஆம் ஆண்டு ஒரு இந்திக்காக ஒரு இளைஞர்கள் மாணவர்கள் திரண்டு புரட்சியை உண்டாக்கினார்கள் 65ஆம் ஆண்டு. அதை போலவே அதாவது ஜல்லிக்கட்டிலே வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்திலே எந்த வெறும் இல்லாதவர்களை பெரிய மாற்றத்தை உருவாக்கி புரட்சியை உண்டாக்கினார்கள். நம்மவருடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க நீங்கள் பாடுபட வேண்டும். ஒவ்வொருவரும் 20 பேர் ஓட்டு என்றால் நாங்கள் வெற்றி அடைந்து விடுவோம். அதை செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நம்மவர் டாக்டர் கமலஹாசன் அவர்கள் நீடூடி வாழ, நீடூடி வாழ உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி துரை அவர்கள் சொன்னதற்கு நன்றி. கொஞ்சம் அன்பினால் கொஞ்சம் அதிகமாக சொல்லிவிட்டார் எல்லாத்தையுமே. அதுல வந்து ரொம்ப ஜாஸ்தியாப்பட்டது வந்து அந்த 200 வயசு தான். எனக்கு அது இருந்தா நல்லா இருக்குங்கிறது தான் அவருடைய ஆசையை தவிர இல்லை என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நேரமில்லை, நேரமில்லை. நான் தாமதமாக வந்ததற்கு மன்னிப்பு வேண்டுமானால் கேட்கலாம். ஆனால் இழந்த வாய்ப்பை நீங்கள் யாரிடம் மன்னிப்பு கேட்க முடியும்? நீங்க தான் தலைவர் அடிச்சுக்கணும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. அற்புதமான ஒரு சாளரம் திறந்திருக்கிறது. இதை உடைத்து கதவாக மாற்ற வேண்டியது உங்களுடைய வேலை. தமிழகத்தை இந்தியாவின் தலைவாசலாக மீண்டும் மாற்றி காட்ட வேண்டும். அது தஞ்சையில் நின்று சொல்லாமல் வேறு எங்கு நின்று சொல்ல முடியும்? அதை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கான ஆரம்ப விதையை நீங்கள் தூவ வேண்டும். தஞ்சை விவசாயிகள் நினைத்தால் எப்பெயரையும் எப்பயிரையும் வளர்த்து விடலாம். இப்பெயரை வளர்ப்பதில் அவர்களுக்கு என்ன கடினம்? எம்என்எம்ஐ வளர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. நேர்மையை வளர்க்க வேண்டியது, அந்த விவசாயத்தை தொடங்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. விதையை விதையுங்கள். ஏப்ரல் 18 MP, உங்கள் எம்பி சம்பத் ராமதாஸ். இங்கே துரை அவர்கள், துரைசாமி அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்கள் எங்கள் தோழமை கழகத்தை வளரும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள், விவசாயிகள். அதனால் தான் சேர்த்துக் கொண்டோம். நாங்கள் யார்ட்டையும் போய் கட்சி பலம் என்பதற்காக சேர்த்துக் கொள்ளவில்லை. இவர்களுக்கு மக்கள் நலனில் ஆசை இருக்கிறது, சேவையில் ஆசை இருக்கிறது என்பதனால் சேர்த்துக் கொண்ட தோழமை கட்சி. இதுல வந்து நாங்கள் லாபம் பார்க்க வரலைங்கிறதுக்கு பேர் உதாரணம் இப்படிப்பட்ட தோழர்களை சேர்த்துக் கொள்வதுதான். இதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்களை நீங்கள் உங்கள் வேட்பாளர்களாக, வெற்றி பெற்ற பிரதிநிதிகளாக மாற்றுங்கள். இந்த பொறுப்பை நான் வெவ்வேறு ஊருக்கு போய் இதே மாதிரி பேசணும். இவங்க ரெண்டு பேரையும் உங்க பொறுப்புல விட்டுட்டு நிம்மதியா நான் வேற ஊருக்கு போய் வேலையை பார்க்கிறேன். அதற்கு அனுமதி கொடுங்கள். நீங்கள் உங்கள் கையில், உங்கள் நல்ல மனதில் இவர்களுக்கு இடம் கிடைத்து விட்டால் நிச்சயமாக நாளை நமதே, நாளை நமதே. நன்றி, வணக்கம்.
உயிருக்கும் உன்னை நம்பி உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்கு இருக்கும் உன்னை நம்பி.